SRI VENKATESWARA ASHTOTHRA SADANAMAVALI. Thirumalai தெய்வமாக விளங்கும் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு ரெண்டு மூணு அஷ்டோத்திர நாமங்கள் இருக்கு. அது ஒன்றொன்னா நான் சொல்கிறேன். இப்போது முதல் அஷ்டோத்திர சதநாமாவளியை நம்ம இங்கே பார்க்கலாம். சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு உகந்த நாள். அந்த நாளில் வெங்கடேச பெருமாள் படத்தை வச்சு இந்த அஷ்டோத்திரத்தை சொல்லி துளசியாலையும் மலர்களாலையும் அர்ச்சனை பண்ணி சக்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதம் நிவேதனம் செய்து பகவானை பிரார்த்தனை செய்தால் திருமலையப்பன் வெங்கடேஸ்வர சுவாமி சகல வளங்களையும் நமக்கு அளிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஓம் வெங்கடேசாய நமக. ஓம் சேஷாத்ரி நிலையாய நமக. ஓம் விருஷத்ருக்கோச்சராய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் சதஞ்சனகிரீசாய நமக. ஓம் விருஷாத்ரிபதே நமக. ஓம் மேருபுத்திரகிரீசாய நமக. ஓம் சரஸ்வாமி தடிஜுஷே நமக. ஓம் குமாராகல்பசேவ்யாய நமக. ஓம் வஜ்ரிதிருக்விஷயாய நமக. ஓம் சுவர்ச்சலா சுதன்யஸ்த சைனாபத்தியபராய நமக. ஓம் ராமாய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் சதாவாயுஸ்துதாய நமக. ஓம் தியக்த வைகுண்ட லோகாய நமக. ஓம் கிரிகுஞ்ச விஹாரிணே நமக. ஓம் ஹரிச்சந்தனோ கோத்ரேந்திர சுவாமினே நமக. ஓம் சங்கராஜ்ய நேத்ராப்ஜ விஷயாய நமக. ஓம் வசுபரிசரத்ராத்ரே நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் அப்திகன்யா பரிஷ்வக்த வக்ஷசே நமக. ஓம் வெங்கடாய நமக. ஓம் சனகாதி மகாயோகி பூஜிதாய நமக. ஓம் தேவஜித் பிரமுகானந்த தைத்தியசங்க பிரணாசினே நமக. ஓம் ஸ்வேதத்வீப வசன்முக்த பூஜிதாங்கிரி யுகாய நமக. ஓம் சேஷ பர்வத ரூபத்வ பிரகாசனபராய நமக. ஓம் சானுஸ்தாபித தார்க்ஷ்யாய நமக. ஓம் தார்க்ஷ்யாசல நிவாசினே நமக. ஓம் மாயாகூட விமானாய நமக. ஓம் கருடஸ்கந்த வாசினே நமக. ஓம் அனந்த சிரசே நமக. ஓம் அனந்தாட்சாய நமக. ஓம் அனந்தச்சரணாய நமக. ஓம் ஸ்ரீசைல நிலையாய நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் நீலமேக நிபாய நமக.
ஓம் பிரம்மாதிதேவ துர்தர்ஷ விஸ்வரூபாய நமக. ஓம் வைகுண்டாகத சத்வேம விமானாந்தர்கதாய நமக. ஓம் அகஸ்தியாபியர்த்தி தாசேஷ ஜனத்ருக்கோச்சராய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் ஹரையே நமக. ஓம் தீர்த்த பஞ்சகவாசினே நமக. ஓம் வாமதேவ பிரியாய நமக. ஓம் ஜனகேஷ்டிய பிரதாய நமக. ஓம் மார்க்கண்டேய மகாதீர்த்த ஜாத புண்ணிய பிரதாய நமக. ஓம் வாக்பதி பிரம்ம தாத்ரே நமக. ஓம் சந்திரலாவண்யதாயினே நமக. ஓம் நாராயண நகேசாய நமக. ஓம் பிரம்மக்லுப்தோத்சவாய நமக. ஓம் சங்கச்சக்கரவரானம்ர லசத்கரதலாய நமக. ஓம் திரவன் மிருகமதா சக்த விக்கிரகாய நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் நித்ய யவ்வன மூர்த்தயே நமக. ஓம் அர்த்திதார்த்த பிரதாத்ரே நமக. ஓம் விஸ்வஜீத்தாகஹாரிணே நமக. ஓம் தீர்த்தசுவாமி சரஸ்நாத ஜனாபீஷ்ட பிரதாயினே நமக. ஓம் குமாரதாரிகாவாச ஸ்கந்தாபீஷ்ட பிரதாய நமக. ஓம் ஜானுதக்ன சமுத்பூத போத்ரிணே நமக. ஓம் கூர்மமூர்த்தயே நமக. ஓம் கிண்ணரத்வந்த்வா சாபாந்த பிரதாத்ரே நமக. ஓம் விபவே நமக. ஓம் வைகானச முனிசிரேஷ்ட பூஜிதாய நமக. ஓம் சிம்ஹாச்சல நிவாசாய நமக. ஓம் வைகானச முனிசிரேஷ்ட பூஜிதாய நமக. ஓம் சிம்ஹாசல நிவாசாய நமக. ஓம் ஸ்ரீமன் நாராயணாய நமக. ஓம் சத்பக்த நீலகண்டார்ச்சிய நிருசிம்ஹாய நமக. ஓம் குமுதாட்ச கணசிரேஷ்ட சைனாபத்திய பிரதாய நமக. ஓம் துர்மேத பிராணஹர்த்ரே நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் க்ஷத்ரியாந்தகராமாய நமக. ஓம் மத்ஸ்யரூபாய நமக. ஓம் பாண்டவாரி பரஹர்த்ரே நமக. ஓம் ஸ்ரீகராய நமக. ஓம் உபத்யகா பிரதேசஸ்த சங்கரத்யாத மூர்த்தையே நமக. ஓம் ருக்மாப்ஜ சரசீகூல லக்ஷ்மீகிருத தபஸ்வினே நமக. ஓம் லசல்லக்ஷ்மி கராம்போஜ தத்தகல்ஹார கஸ்ரஜே நமக. ஓம் சாலக்கிராம நிவாசாய நமக. ஓம் சுகத்ருக்கோசராய நமக. ஓம் நாராயணார்த்தி தாசேஷ ஜனத்ருக் விஷயாய நமக. ஓம் மிருகயாரசிகாய நமக. ஓம் ரிஷபாசுரஹாரிணே நமக. ஓம் அஞ்சனாகோத்திரபதயே நமக. ஓம் ரிஷபாச்சலவாசினே நமக. ஓம் அஞ்சனாசுததாத்ரே நமக. ஓம் மாதவீயாகஹாரிணே நமக. ஓம் பிரியங்கு பிரியபக்ஷாய நமக. ஓம் ஸ்வேதகோலவராய நமக.
ஓம் நீலதேனு பயோதாரா சேகதேகோத்பவாய நமக. ஓம் சங்கரப்பிரிய மித்ராய நமக. ஓம் சோலபுத்திர பிரியாய நமக. ஓம் சுதர்மிணி சுசைதன்ய பிரதாத்ரே நமக. ஓம் மதுகாதினே நமக. ஓம் மதுகாதினே நமக. ஓம் கிருஷ்ணாக்ய விப்ர வேதாந்த தேசிக துவப்பிரதாய நமக. ஓம் நாதாய நமக. ஓம் பலபத்ராய நமக. ஓம் திரிவிக்ரமாய நமக. ஓம் மகதே நமக. ஓம் ஹிருஷிகேசாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் நீலாத்ரி நிலையாய நமக. ஓம் க்ஷீராப்திநாதாய நமக. ஓம் வைகுண்டாச்சல வாசினே நமக. ஓம் முகுந்தாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் விரிஞ்சாபியர்த்திதா நீதசௌமிய ரூபாய நமக. ஓம் ஸ்வர்ணமுகரீஷ்நாத மனுஜாபீஷ்டதாயினே நமக. ஓம் ஹலாயுத ஜெகத்தீர்த்த சமஸ்தபலதாயினே நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் நமோ வெங்கடேஷாய நமோ நமக. இதி ஸ்ரீ வெங்கடேஸ்வர அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம்.